எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பூஜை அறையை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பழமொழிங்க. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தருங்க. தெய்வத்தால் கூட முடியாத காரியத்தை வந்து நம்ம கடின உழைப்போட கடின பல படிச்சுக்கிட்டே இருக்கும்போதும் ஒரு வேலைகளை செய்யும் போதும் நம்ம அவ்வளோ உழைப்பை போடுறோன்னா அதுக்கு கண்டிப்பான ஒரு கூலி, அதுக்கான பலனை வந்து கண்டிப்பாக தரும்னு சொல்லிட்டு தாங்க இந்த பழமொழிக்கான அர்த்தம். தெய்வத்தால் முடியாதது நாம் முயற்சி பண்ணால் அது முடியும் அப்படி தானாங்க அர்த்தம். ஆனால் உண்மையாகவே ஒரிஜினல் பழமொழி இதாங்க. ஆனால் தெய்வத்தாலையும் காரியத்தை செய்ய முடியுங்க. தெய்வத்தாலையும் ஒரு பலனை வந்து கண்டிப்பாக அளிக்க முடியுங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு, நான் அதை தப்பு தவறு அப்படிலாம் சொல்லலைங்க. பிறப்பு இறப்பு இதை தீர்மானிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தாங்க. நம்ம பிறக்கிறதையும் நம்ம இறக்கிறதையும் இந்த நாள் இந்த நேரம் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யாராலையும் தீர்மானிக்க முடியாதுங்க. நம்மளை படைத்தவனும் அந்த ஆண்டவன் தாங்க. அதனால தாங்க சொல்கிறேன். இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சரி, ஹாஸ்பிட்டல்லையும் சரி, மருத்துவமனையிலையும் சரி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட உடம்பு அவங்களுக்கு சீக்கிரம் பூர்ண குணமாயிடணும்டா ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரை சொல்லுவோங்க. டாக்டரும் சொல்லிவிட்டு அதையும் தாண்டி அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு கோவிலோ ஏதாவது ஒரு சின்ன ஆலயம் கூட இருக்குங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்ம வேண்டிக்கவும் செய்வாங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணும், மனைவிக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும், என் பிள்ளைக்கு பூர்ண குணமாயிடணும், தாய் தந்தையோ மகன்களோ மகள்களோ மனைவிகளோ கணவன்களோ எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறது என்னன்னா, க அடுத்த கட்ட நடவடிக்கையாக டாக்டரையும் தாண்டி கடவுளை நோக்கி பயணிக்கிறோங்க. அந்த கடவுளை நோக்கி பயணிக்கும் போது நம்ம வந்து நல்லபடியாக சந்தோஷமாக அவங்களுக்கும் நல்லா மன திருப்தியோடு நமக்கும் அது எப்போ ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா மனசார கடவுளை வேண்டணுங்க. அதுக்காக நான் இப்படி அலங்காரம் பண்ணணும் அப்படி அலங்காரம் பண்ணணும் அதெல்லாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் சின்ன சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு நல்லபடியாக ஒரு ஒளி தீபத்தை ஏற்றி கூட மனசார நீங்கள் கும்பிடலாங்க. நம்ம வீடு தான் கோவில், கோவில் தான் கோவில்லாம் இல்லைங்க. நம்ம மனசும் கோவில் தாங்க. மனமே கோவிலுங்க. அந்த மனசில் வந்து சந்தோஷமாக கடவுளுக்கு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. நம்ம அப்பா அம்மாவோடுக்கு இந்த சேலை கட்டினா அழகாக இருக்கும், அந்த சேலை கட்டினான்னு பார்க்குறோம்ல, கடவுளும் நமக்கு அப்பா அம்மா தாங்க. அந்த அப்பா அம்மாவுக்கு வந்து இப்படி வச்சா இவங்க பார்க்குறதுக்கு நல்ல அம்மா லட்சணமாக இருக்காங்களே மகாலட்சுமி தாயார், இப்படி பண்ணால் அந்த அப்பா அழகாக இருக்கார் ஈசர், இந்த மாதிரி அலங்காரம் அதுதாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதை செஞ்சால் தான் கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு இல்லைங்க. இதுவும் ஒரு வகையான அன்பு தாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன கருத்து நான் சொல்லியிருக்கிறேங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக சேனல்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன பதிவுங்க. அதில் தவறு ஏதாவது இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. தேங்க்யூங்க, நன்றிங்க.